வணங்கிடுவோம். வேதத்தின் சாரத்தை நமக்கு நல்கிய வேதாத்ரி மகரிஷியை வணங்கிடுவோம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அப்படியே கையை கீழே இறக்கி நெஞ்சுக்கு முன்னாடி நமஸ்காரம் முத்திரையை வச்சுக்கோங்க. அப்படியே மூச்செழுத்து பின்னாடி வளைங்க. அப்படியே மூச்சை விட்டு அப்படியே மூட்டு மேலே கையை வச்சு நிமிர்ந்து பாருங்க. நேர நிமிர்ந்து பாருங்க. அப்படியே இடது கால் நொட்டாங்கால நீட்டுங்க, மூச்சு இழுத்து அப்படியே மடக்கு. அப்படியே சோத்தாங்கால மூச்சு இழுத்துக்கிட்டே நீட்டுங்க. மூச்சு இழுத்துங்க. மோட்டர் ஆஃப் பண்ணுங்க. யார் ஆஃப் பண்றது ஆஃப் பண்ணுங்க. வைத்துங்க, மூச்சு இழுத்து அப்படியே குனிங்க. இப்போ நொட்டாங்கையை வைத்துங்க, மூச்சு இழுத்து அப்படியே இறக்குங்க, மூச்சு விட்டு. சோத்தாங்கையை வைத்துங்க, மூச்சு இழுத்து அப்படியே இறக்குங்க, மூச்சு விட்டு. அப்படியே மூச்சு இழுத்து பின்னாடி வளைங்க. மூச்சை விட்டுட்டே நமஸ்காரம் பண்ணு.
Two,
நீங்க சொல்லுங்க.
three, four,
நொட்டாங்கால்
five, six,
அப்படியே
seven,
நொட்டாங்கை மெதுவாக சொல்லுங்க.
eight, nine,
சோத்தாங்க கையை தோத்தாங்க வைத்து சரி
ten, eleven,
நிமிருங்க எல்லாரும்.
twelve.
நமஸ்காரம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிக. மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சங்கல்பம் சொல்ல போகிறோம். சங்கல்பம், அடுத்து மலை வாழ்த்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சங்கல்பம். அருட்பேராற்றல் கருணையினால், அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணங்கிடுவோம். வேதத்தின் சாரத்தை நமக்கு நல்கிய வேதாத்ரி மகரிஷியை வணங்கிடுவோம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.